இது கோட்டை, இது தமிழ் தேசிய அரசியல் கோட்டை. அப்படிப்பட்ட கூட்டம் இது. இதுகிட்ட வந்து கையா கையான்னு கத்திக்கிட்டு போனால் நான் அமைதியாக இருக்கனால அது அமைதியாக நின்றுச்சு. இல்லைன்னா என்ன ஆகும்? ஆஸ்பத்திரி தான் எல்லாம் இருந்திருக்கணும். இதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனம். அதை காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிது. நாம் ஏன் இந்த அரசியலை தனித்து முன்னெடுக்கிறோம் என்பதை இந்த நிகழ்வு உங்களுக்கு உணர்த்தியிருக்கும் என்பதை நான் நம்புகிறேன். மிகுந்த நாகரிகம், பண்பாடு கொண்ட அரசியல் தலைவர்கள் வாழ்ந்த நாடு இது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தோற்று போனதற்கு அதிகமாக அழுதது பேரறிஞர் அண்ணாதான் என்று சொல்வார்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அமெரிக்கா சென்றிருந்த போது அந்த நாட்டின் அதிபர் நிக்சனை சந்திக்க விரும்புகிறார். அவர் அண்ணாவை சந்திக்கவில்லை, வாய்ப்பு தரவில்லை. அதே நிக்சன் இந்தியாவுக்கு வந்தபோது தாத்தா காமராஜர் அவர்களை சந்திக்க விரும்புகிறார். தாத்தா அவரை சந்திக்க மறுத்து விடுகிறார். அவர் அமெரிக்க அதிபரார் உங்களை சந்திக்க விரும்புகிறார் ஐயா அப்படின்னா, அவர் எவராக இருந்தால் நமக்கு என்ன, நம்ம அண்ணாதுரையை சந்திக்க விரும்பலையில் அவர், இப்போ நம்ம ஏன் போய் அவரை சந்திக்கணும்ன்ட்டு. அந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் நாகரீகமாக பண்பாடோடு அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். இந்த கட்சிகள் எல்லாம் முற்போக்கு பேசி, நாகரீகம் பேசி, பண்பாட்டு மீட்சி பேசி வந்த கட்சிகள். காவல்துறை ஒன்று எங்களுக்கு இந்த இடத்தை தந்திருக்கக்கூடாது, இல்லை அவங்களே இந்த வழியை விட்டுருக்கக்கூடாது. ரெண்டையும் விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு நீங்கள் மோதிக்கிறீங்கன்னா இது என்ன சட்டம் ஒழுங்கு, இது என்ன வேலை? அது நாங்கள் அமைதியாகவும் கண்ணியத்தோடும் இருந்ததுனால போச்சு. இல்லைன்னா கலவரம் மோதிக்கிறதா, நாங்கள் சண்டை போட்டுக்கிறதா? இதுக்காவாது இவங்களை தோக்கடிக்கணும்டா, நம்ம இதுக்காவாது இவங்களை ஒழிக்கணும்டா. எவனுக்கும் தனியாக நிற்க துணிவு இல்லை. ஏன்னா உண்மையும் நேர்மையும் இல்லை. கூட்டமாக சேர்ந்து கொள்ளையடிச்சா சரியாயிருமா? கூட்டமாக சேர்ந்து போய் திருடுனா திருட்டு சரியாயிருமா? நியாயமாயிருமா? எங்கே இருக்குது இதெல்லாம்? இந்த கோட்பாடு கொள்கையெல்லாம் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? மக்களுக்கு செய்த ஒரு நன்மை, ஒரு சேவை, ஒரு நலத்திட்டத்தை சொல்லி வாக்கு கேட்க வழி இல்லை. காசு கொடுக்காம ஒரு ஓட்டு வாங்கி நீங்க ஜெயிச்சிட முடியுமா? என்னை இந்த களத்துல நீங்க காசு கொடுக்காம வீழ்த்திட முடியுமா? எழுபது வருட கட்சி, அறுபது வருட கட்சி, இந்திய நாட்டையே நாங்க பல முறை ஆண்ட கட்சிங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இத்தனை குச்சி இத்தனை கொடி, தனியா வர வேண்டியதானே? எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க அக்யூஸ்ட் மாதிரியே மூஞ்சியை வச்சுக்கிட்டு எல்லாம் போய் பாரு, குற்றப்பலகையில் இருக்கிற அந்த குற்றவாளிகள் பலகையில் இருக்கிறோம், இங்கே வேட்பாளராக நிற்கிறோன்னு ஒரே மாதிரி இருப்பான். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் என்னிலுமில்லையே என் தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். இந்தியா கூட்டணி என்கிறார்கள், அது உண்மையிலே கூட்டணி தானா? ஒரு நொடி யோசிச்சு பாருங்கள், உண்மையிலே கூட்டணியா? கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கூட்டணியா எதிரெதிரணியா? ராகுல் காந்தியை எதிர்த்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரகாஷ் காரத் மனைவி பிருந்தா காரத் போட்டியிடுகிறார்கள். கேரளாவுக்குள்ள எதிர்கட்சி, கேரளா விட்டு வெளியில வந்தா கூட்டணி. எப்படிப்பட்ட கொள்கை பற்று, சித்தாந்த கோட்பாட்டு ஒற்றுமை, கொடுமை. கேரளாவில் ஆளுகிறது கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எதிர்கட்சி. முல்லை பெரியாற்றில் தண்ணிகள் ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. ஆனா கொள்கை என்ன? உலக பாட்டாளிகளே, உழைக்கும் மக்களை ஒன்றிணையுங்கள், உள்ளூர் பாட்டாளி வாழட்டும் தமிழ் பாட்டு ஆகட்டும்ங்கிறதான் கோட்பாடு. தண்ணி தர்றதில்லை. கம்யூனிஸ்ட் கட்சி முல்லை பெரியாற்றில் எங்களுக்கான நதிநீர் உரிமையில் உங்கள் நிலைப்பாடு என்ன? பேபி அணைன்னு ஒன்று இருக்குது, பேபி அணை அந்த பெரியாற்று அணைக்கு பக்கியில். அதுல நீரை தேக்கி வச்சுக்கலான்ட்டா மரங்கள் அடர்ந்துருக்கு. அந்த மரங்களை வெட்டிட்டு கொஞ்சம் தூர்வாரி ஆழப்படுத்திக்கிறோன்னு தமிழ்நாடு அரசு ஓராண்டு ரெண்டாண்டு இல்லை நாற்பது ஆண்டுகளாக கேட்குது. நாற்பது ஆண்டுகளா அந்த மரத்தை வெட்டி கொள்ள அனுமதி தர மறுக்குது கேரள அரசு. அதை பெற்று அந்த மரத்தை வெட்டி ஆழப்படுத்தி நீரை தேக்க வக்கற்று இருக்குது தமிழ்நாடு அரசு. மரத்தை வெட்டக்கூடாது சரிதான், ஆனால் வெட்டினால் வேற மரம் நட்டு வளர்த்து விட முடியும். மரத்தை வெட்ட அனுமதி தர மறுக்கிற கேரளா அரசு என் மலைகளை வெட்டி கொண்டு போகுது. அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. அன்பு மக்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, நீ எச்சரிச்சுக்க, விழிப்புணர்வு அடைஞ்சுக்க. கேரளாவில் மலை இருக்கா? இருக்கு. ஏன் வெட்ட விடலை? விடலை. மதுரையில உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருது, போட்டது இவங்க தான், இந்த கட்சிக்காரங்கள் தான் போட்டு என்ன சொல்றாங்க அதுல தாக்கல் மனுவில் என்ன தாக்கல் பண்றாங்கன்னா, கேரளாவில் மலையை வெட்டுவதற்கு தடை இருப்பதால் அங்கே அரசு மற்றும் தனியார் கட்டுமான தனியார் முதலாளிகளின் கட்டுமான பணிகள் பாதிக்கப்படுகிறது. அதனால் தமிழ்நாட்டில் மலையை நொறுக்கி மணலாக எடுத்துச் செல்வதற்கு, கற்களை எடுத்துச் செல்வதற்கு கட்டுமான பணிக்கு நீங்க உத்தரவிட வேண்டும், வெற்றி கொள்ளலாம் என்று உத்தரவிட வேண்டும்னு. அந்த நீதிபதி உண்மையிலே என்ன கேட்டிருக்கணும்? அந்த அம்மா, கேரளாவில் வெட்ட ஏன் தடை இருக்கு? பயன்பாடு கேரளாவுக்கு, ஆனா கேரளாவில் வெட்ட ஏன் தடை இருக்கு? அவன் மலையை அவன் பாதுகாக்கிறான். அவனுக்கு தெரியும் மழை இல்லைன்னா மழை இல்லை, மழை இல்லைன்னா நிலம் நாடு பாலைவனம் ஆயிரும்னு அவனுக்கு தெரியுது. இங்கே இருக்கவனுக்கு அது தெரியாது. இவனுக்கு எது இருந்தாலும் போனா எது போனாலும் பரவாயில்ல, பணம் இருந்தால் போதும்.
விழுங்கத்தில் துறைமுகம் என்று உணர்ந்திருந்தவனே, விழுங்கத்தில் துறைமுகம் கட்டுவர் அதானி, கட்டுகிறவர் அதானி. எண்பது லட்சம் டன் கற்கள் அதுக்கு தேவைப்படுது. அவன் சொன்னது தோராய கணக்கு, அதை விடவும் தேவைப்படலாம். ஆனால் எண்பது லட்சம் டன் கற்கள் எங்கிருந்து எடுத்துட்டு போகப்படுது? நம்முடைய கன்னியாகுமரியிலிருந்து, கேரளாவிலிருந்து தான் மேற்கு தொடர்ச்சி மலை தொடங்குது. அவன் மலை பத்திரமா இருக்கு, என் மலையை குறுக்க அறுத்து வெட்டி கொண்டு போயிட்டான். இன்னும் போய் கொண்டிருக்கு. அந்த நீதிபதி வழக்கில் எழுநூறு லாரிகளில் ஒரு நாளைக்கு நீங்க மண் எடுத்துட்டு போகலாம் என்று உத்தரவிடுகிறார்கள். அதே நீதிபதி ஒரு உத்தரவிட்டு மலையை நீ வளர்ந்துடு என்றால் வளர்ந்துருமா? மலையை நீ உருவாகு என்றால் வளருமா? உங்கள் சட்டங்கள் திட்டங்களால் எங்கள் மணலை மலையை உருவாக்க முடியுமா? அதை பற்றி இந்த கம்யூனிஸ்ட் இந்த காங்கிரஸ் பேசுமா? பேசுமா? இல்லை விழுங்கத்தில் துறைமுகத்துக்கு எதுக்கு தமிழ்நாட்டிலிருந்து கல் எடுத்துட்டு போறீங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுவார்களா? அல்லது இந்த வேட்பாளர்கள் தான் பேசுவார்களா? இந்த கட்சிகள் காவிரி நதிநீர் உரிமையில் எனக்கான பங்கீட்டில் இவர்கள் நிலைப்பாடு என்ன? இந்த திமுகவின் கருத்து என்ன? இந்த காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகளுடைய கருத்து என்ன? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரஸ் கட்சியோட அந்த கொடியை பிடித்துக்கிட்டு அவர்களுக்கு ஓட்டு கேட்டு கூட்டமா போக உங்களுக்கு எப்படி மனசு வருது? வெக்கமா இல்ல? எனக்கான நதிநீரை பெற்றுத்தர முடியலை, அப்புறம் என்ன கூட்டணி இருக்கு உனக்கு? இந்தியா கூட்டணி, எங்கிட்டு கூட்டணி, எங்கே கூட்டணி? டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவாலை காங்கிரஸ் எதிர்க்குமா ஏற்குமா? பஞ்சாப்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி காங்கிரஸ் எதிர்க்குமா ஏற்குமா? ஏமாற்று, நாங்கள் இந்தியா கூட்டணி, இந்தியாவை காப்பாற்ற போறோம்னு. எங்க காப்பாற்ற போற? நாட்டையே உங்ககிட்ட தான்டா காப்பாற்ற வேண்டியிருக்கு நாங்க. அதுக்காக தான்டா நாங்க இருந்து கத்திட்டு கிடக்குறோம். இவர்களிடம் இருந்துதான் என் அன்பு மக்களே இந்த நாட்டை மக்களையும் காப்பாற்ற வேண்டியிருக்கிறது. விடுதலை பெற்ற இந்தியாவில் இவ்வளவு காலம் ஆண்டவர்கள் யார்? இவர்கள் தான். இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா தான். அதிலே பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்த ஒரு மாநில கட்சி இந்த திமுக தான். அன்னைக்கு எந்த உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறது? இப்போது திருக்குறளை தேசிய நூலாக நாங்கள் அறிவிப்போம், அதை பெற்றுத் தருவோம், தேசிய நூல் அங்கீகாரம் பெற்றுத் தருவோம். நேற்று தான் எழுதிட்டு திருவள்ளுவர் காலையில செத்து போனாரா என்ன? நேற்று தான் திருக்குறள் இத்தனை நாள் உங்களுக்கு தெரியல. ரொம்ப நாளா ஒரு பூச்சாண்டி விட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்தால் கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம். நான் வந்தேன், நான் வந்த உடனே கச்சத்தீவை மீட்க தீவிரமா போராடுவோம், தீவிரத்தை சேர்த்தாங்க. அதுவும் கேவலமாயிருச்சுன்ட்டு இப்ப அந்த கச்சத்தீவை மீட்க போராடுவோம் அந்த வார்த்தை இல்லை இப்ப. அப்ப வேற ஆள் யார் பிடிச்சிக்கிட்டா? பிஜேபி மோடி. நான் வந்தா கச்சத்தீவை மீட்க போராடும். ஏப்பா வந்த போது மீட்கல, அப்ப கொஞ்சம் தூங்கிட்டோம், கோமால இருந்துட்டோம். இன்னும் நீங்கள் இந்த ஏமாற்றக்காரங்களை நம்புனீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏமாறுகிறவர்கள் இருக்கிற வரை ஏமாற்றுவர்கள் இருக்கத்தான் செய்வான். இது ஒரு கொள்ளை கூட்டம், கூடி கொள்ளையடிக்கும். அநீதின்னு தெரியுது. அநீதியை எதிர்த்து புரட்சி செய்த வந்த இயக்கங்கள், புரட்சிங்கிற வார்த்தை இந்த பூமியில விதைச்ச இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாம் கொள்ளைக்காரனுக்கும் சாராய விற்பவனுக்கும் போதைப்பொருள் விற்பவனுக்கும் கூட்ட கூட இருந்து வலிமை சேர்த்து விட்டு கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தெரியாதா?
மலையை நொறுக்கி சிதைக்கிறார்கள் என்று அவர்களுக்கு தெரியாதா? அறிவியலின் இன்னொரு வடிவம் தானே உங்களுக்கு கம்யூனிசம். உங்களுக்கு தெரியாதா? எதன் பொருட்டும் மலையை உருவாக்க முடியாது. நம்மால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்க கூடாது. மணலை உருவாக்க முடியாது. இப்ப மலை மணல் ஏன் வந்தது என்று கேளுங்கள். மலை மணல் ஏன் வந்தது? ஏன் மலைக்கு எம் சாண்டுக்கு ஏன் போனேன்? முப்பத்தி ரெண்டு ஆறுகளில் மண் அள்ளி வித்து தின்னாச்சு, முடிஞ்சிருச்சு, ஆறு செத்துருச்சு. இப்ப ஆற்றில் மணல் இல்லை. அப்ப நேரடியா மலைக்கு போயிட்டான். ஆறு எங்க இருந்து வந்தது? மலையிலிருந்தா வந்தது. மணல் எங்கிருந்து வந்தது? அந்த மலையிலிருந்தா வந்தது. இதை வித்து தின்னு முடிஞ்சவொடனே இப்ப நேரடியா மலையை நொறுக்க போயிட்டாங்க. எத்தனை வருஷத்துக்கு நொறுக்குவ? உலகத்துல மலை இல்லாத நிலம் பாலைவனம் என்ற அடிப்படை அறிவியல் அறிவு கூட உங்களுக்கு இல்லையா? மலையை மலையை அழித்து விட்டால் மழைப்பொழிவை பெற முடியாதுங்கிற அந்த அறிவியல் உயிரியல் உண்மையை கூட நீங்க அறியலையா? எவ்வளவு கொடுமை இருக்குது பாருங்க. புலி தெருவுக்குள்ள வந்துருச்சுங்கிறான், யானை வீடு தெருவுக்குள்ள வந்துருச்சுங்கிறான். அன்னைக்கெல்லாம் பார்க்குற ரெண்டு யானை குட்டியை கூட்டிகிட்டு அப்படியே தண்ணிக்கு அலையுது தெருவில். காடை அழிச்சு நாசம் பண்ணிட்ட, எல்லாம் ரெசார்ட் ரெசார்ட்டுன்னு போய் அவனுடைய வாழ்விடத்துல நீ போய் வீட்டை கட்டின, காட்டுக்குள்ள நீ போய் வீட்டை கட்டின, அவன் நேரம் இறங்கி வீட்டுக்குள்ள வந்துட்டான், அவ்வளவுதான். சரி, இவர்கள்லாம் வென்று போய் அங்கே என்னதான் பண்ணாங்க? முப்பத்தொன்பது உறுப்பினர் கொண்டு போச்சு திமுக. என்னதான் பண்ணாங்க? இந்த மண்ணின் மக்களின் உரிமைக்கு என்ன? இல்லை காவிரி நதிநீர் சிக்கலை தான் தீர்த்தாங்களா? மீத்தேன் ஈத்தேன் திட்டம் என் நிலத்தை நஞ்சாக்குகிற நாசகார திட்டத்தை கொண்டு வந்ததே திமுக தான். அவர்களே சொல்லுகிறார்கள், பெருமையாக சொல்லுகிறார்கள், நாங்க தான் கொண்டு வந்தோம் அப்படின்னு. அது மக்கள் பிரச்சனையாகி போராடினவுடனே தெரியாம கையெழுத்து போட்டோங்கிறாங்க. ஒரு தலைவன் சொல்ற சொல்ல தெரியாமல் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு. அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள், இதெல்லாம் எண்ணி பார்த்து இதை வாக்கு செலுத்துங்கள். ஒவ்வொரு தேர்தலும் வருது, எந்த மாறுதலும் வருவதில்லை. வரிசையில் நின்று வாக்கு செலுத்திட்டு வருவது மட்டுமல்ல, ஏன் செலுத்தணும், எதுக்காக செலுத்தணும், இந்த வேட்பாளர் இதற்கு முன்பு சென்று வென்று சென்று போய் என்ன செஞ்சிருக்கார், என்ன பேசியிருக்கிறார், இந்த மண்ணின் மக்களின் பிரச்சனைக்கு எத்தனை பிரச்சனைக்கு முன்னின்று போராடி இருக்கிறார், அதற்கான தீர்வு கண்டிருக்கிறார், இதெல்லாம் யோசிக்கணும். ஐந்து ஆண்டுகள் முப்பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்திய நாடாளுமன்றத்துக்குள் போய் திமுக கூட்டணியில் இருந்து போய் என்ன நடந்திருக்கிறது, என்ன மாறுதல் வந்திருக்கிறது? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்பவும் அவங்கள வெளில வச்சு அனுப்புனா என்ன மாற்றம் வந்துட போறது? ஒன்றும் இல்லை. உங்கள் உரிமைக்காக பேசுவார்களா? பேச மாட்டார்கள். காவிரியில் உனக்கு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கட்சியோட எப்படி கூட்டணி வைக்க முடியுது உங்களால? அப்ப எப்படி உனக்கு காவிரியில தண்ணியை தருவான்? நீ பத்து சீட்டை கொடுத்து நீ ஓட்டை போட்டு அவனை வெளில வச்சு அனுப்புனீன்னா அவனுக்கு எந்த பாதிப்பும் இல்லையே. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்னவனுக்கு தமிழர்கள் ஒரு ஓட்டு போட முடியாது என்று தோக்கடித்தால் நம் உரிமையை பற்றி யோசிச்சு பார்ப்பான். ஏன்டா தோற்றம்? தமிழ்நாட்டில் ஏன் பத்து இடமும் தோத்துச்சு காங்கிரஸ், தமிழ்நாட்டில் ஏன் திமுக தோக்குதுன்னு யோசிச்சு பார்ப்பான், யோசிச்சு பார்ப்பாங்க. பாரதிய ஜனதா ஏன் வெல்ல முடியல, தோக்கப்பட்டு தோக்குது அப்படின்னு யோசிக்கும் போது தமிழர் உரிமைக்கு நிக்கல, நீ உணர்வுக்கு நிக்கல, நீ சாதியும் மதத்தையும் கெட்டியா பிடிச்சிட்டு அழுகிற, அவனுக்கு அதை விட அவன் சாதியை கடந்து சாதிக்க துடிக்கிற இனம் தமிழினம், மதத்தை கடந்து மனிதத்தை பார்க்கிற இனம் தமிழினம். நீ அங்க போய் சாதி மதமும் என்ன கண்கள்னா அவன் என் சமூகத்துக்கு அது பெரும் புண்கள்னு தூக்கி போட்டான். கோட்பாட்டை உருவாக்கணும், நீ மாத்தணும். நீ கச்சத்தீவை ஒப்புக்க பேசுற, பத்தாண்டு கால ஆட்சியில நீ நினைச்சிருந்தா எடுத்துட்டு பேசணும். காவிரியில் தமிழர்களுக்கு உரிய நதிநீரை பெற்றுக் கொடுக்க வேண்டிய பொறுப்பில் இருந்த பிரதமர் பத்தாண்டுகளில் செய்ததென்ன? இப்ப மட்டும் இப்ப மட்டும் நாங்கள் வந்தால் முறைப்படி காவிரி நதிநீர் உரிமையை பெற்றுக் கொடுப்போம் என்கிற வார்த்தையை பதிவு செய்ய முடியுமா? பதிவு செய்தால் அங்கே பாரதிய ஜனதா தோற்றுவிடும் கர்நாடகாவில். அப்ப அந்த மாநில தேர்தல் வெற்றிக்காக தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறி கொடுக்க நீங்கள் தயாராயிட்டீர்கள். எங்களை மனிதர்களாகவே மதிக்கலை. எங்களுக்கு உயிருக்கு உணர்வு இருக்கு, எங்கள் உரிமை என்று எதையுமே நீங்கள் பார்க்கல. அப்படி பார்த்திருந்தால் எங்கள் உரிமைக்காக நின்றிருப்பீர்கள். ஆனால் இந்தியம் பேசுவீர்கள், தேசியம் பேசுவீர்கள், ஒற்றுமை பேசுவீர்கள், இறையாண்மை பேசுவீர்கள், தேசப்பற்றுன்னு சொல்வீர்கள். அது தமிழர்களுக்கு மட்டும்தானே இருக்கணுமா? கன்னடர்களுக்கு இருக்காது, மலையாளிகளுக்கு இருக்காது. நாங்கள் தண்ணி கேட்டால் தரமாட்டீர்கள். தவிச்ச வாய்க்கு நமக்கு தண்ணி தராதவனுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம வாழ்க்கையை பற்றி கவலைப்படாத இந்த கட்சிகளுக்கு எதுக்கு நம்ம ஓட்டு? நம்ம உரிமையை பெற்றுத்தர போராடாத முன்வராத கட்சிகளுக்கு எதற்கு நம்ம ஓட்டு? ஏதாவது பேசுவாரா ஐயா ஸ்டாலின்? அது உதயநிதி எல்லாம் வந்து இந்த காவிரி நதிநீர் உரிமை அப்படி ஏதாவது பேசுவாரா? முந்தா நாள் வரைக்கும் நம்முடைய மீனவர்களின் படகுகளை ஏறி சிங்கள ராணுவ வீரன் இரும்பு கம்பியால் தாக்கி அழிக்கிறான் அடிக்கிறான். அதுக்கு யாராவது இங்கே கண்டிச்சது உண்டா? இல்லை குரல் கொடுத்தது உண்டா? இது எவ்வளவு பெரிய கொடுஞ்செயல் என்று எட்டு முறை ஏழு முறை வர்ற பிரதமர் இந்த மண்ணின் மக்களின் ஓட்டை தானே கேட்டு வர்றார். இந்த மக்கள்ல மூணு பேர் அடிச்சிருக்கான இன்னொரு நாட்டு ராணுவ வீரர், அது தப்புன்னு ஒரு கண்டிக்கலையா? கண்டிக்க கூடாதா? அது வருந்தத்தக்கது. அந்த மாதிரி செயலை இனிமே செய்யாதீர்கள் என்று ஒரு வார்த்தையிலாவது சொல்லியிருக்காரா? அவருக்கு எதுக்கு உங்க வாக்கு? எதுக்கு போடுறீங்க? பத்தாண்டுகள் ஆண்டுருச்சு பாரதிய ஜனதா. இனிமே வந்து என்ன செய்ய போகுது? அவரே சொல்றாரு, பத்தாண்டுகளா நான் மக்களுக்கு சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு. இப்ப ஜெயிச்சு போனா நேரடியாக விஷத்தை கொடுத்து கொண்டுருவேன், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய போறாரு? அதுக்கு முன்னாடி பத்தாண்டு காங்கிரஸ் ஆண்டுச்சு, என்ன நடந்துருச்சு? இருபது ஆண்டுகள் மன்மோகன் சிங்கும் ஐயா மோடியும் சேர்ந்து காலி பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு ஒரு நாட்டில் சொல்லு? ஏழ்மை ஒளிஞ்சிருக்கா? வறுமை மாறி இருக்கா? வேலையில்லா திண்டாட்டம் ஒளிஞ்சிருக்கா? தடையற்ற மின்சாரம் கிடைச்சிருக்கா? பயணிக்க நல்ல பாதை இருக்கா? குடிக்க தூய நீர் இருக்கா? படிக்க கல்வி இருக்கா? படிச்சா வேலை இருக்கா? இருக்கா வேலை? நீங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை நீங்கள் அதான் பக்கோடா வீங்கிறாங்க. பக்கோடா வித்தா கூட நல்ல வருமானம் வரும், பக்கோடா வீங்கிறார். ஏன் அமித்ஷா சொல்றாரு பக்கோடா விற்கலாம், பக்கோடா வித்தா நல்ல லாபம் வரும் அப்படின்னு. ஏன்? பக்கோடா தின்னவன் டீ குடிப்பான். அவர் டீ வித்தவர் யாரு? அவர் டீ வித்தவர். பக்கோடா தின்னா டீ குடிப்பான், டீ வியாபாரம் நல்லா போகும். எப்படிப்பட்ட ஆளுகளை நீங்க தேர்வு பண்ணி பிரதமர் அமைச்சராக்கி நாட்டை கொடுத்து கொடுமை நடந்துருச்சு. நாடு ஒன்றும் வளர்ந்ததா தெரியல. மோடியோட தாடி, முகத்துல தாடி மட்டும்தான் வளர்ந்ததா இருக்குது, எதுக்கும் வளரல.
கொரோனாவுக்கு எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் பாருங்க. கொரோனா கொரோனாவுக்கு எல்லாரும் கைதட்டுங்க, எல்லாரும் மணி அடிங்க, எல்லாரும் கும்மி அடிங்க, குழவை போடுங்க, கொரோனா ஓடிடும்னாங்க. இவங்கள அன்னைக்கு தான் நினைச்சேன், சரி இவங்க எல்லாரும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், தாமஸ் ஆல்வா எடிசனை தாண்டிய சயின்டிஸ்டா இருக்காங்களாடான்னு. என்ன கொடுமடா சாமி. வா. இங்கே நம்முடைய தாத்தா பொது உடைமை தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட போராளி. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்றுக்கு கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா பசையற்று போனோமடாங்கிறார் சிவானந்தம் ஐயா அவர்கள். நம்முடைய தாத்தா பட்டுக்கோட்டை பாலாறு ஓடுது தேனாறு ஓடுது, ஆனால் மக்கள் வயிறு தான் காயுதுங்கிறார். அதே நிலைதான், அதே நிலைதான் இன்னும். அப்ப அன்னைக்கு நம்ம தாத்தா போடும்போது பாலாறும் தேனாரும் கூட ஓடி இருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஆறும் ஓடலை, ஆறே இல்லை, ஆறு இல்லை. ஆற்றுக்கு உள்ளே, ஆற்று இரு கரைகளிலும் நாணல் தான் முளைக்கும் என் உடன் பிறந்தவனே. இன்று ஆற்றுக்கு உள்ளே மரங்கள் முளைத்திருக்கிறது என்றால் மணலை அள்ளி விட்டார்கள். மணலை அள்ளினவுடனே மண் வந்துடுச்சு, மண் வந்தோடனே மரம் முளைச்சிருச்சு. இதுல வேற இவன் தண்ணியே தர்றதில்லை, கடை மடைக்கு தண்ணி வரவில்லைம்பா. டேய், முதல் மடைக்கே வரலடா தண்ணி. இது பிரச்சனை இங்க. இவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. பருவத்திற்கு தண்ணீரை பெற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றுக் கொடுக்கவில்லை என்றால் வேளாண் குடிமக்கள் வேளாண்மை செய்ய முடியாது. வேளாண்மை செய்ய முடியாது, விளைபொருட்கள் விளைச்சல் குறைகிற போது நாடு பசி பஞ்சம் பட்டினியை சந்திக்கும், ஏழ்மை வறுமையில் சிக்கி தவிக்கும்ங்கிற சிந்தனை இந்த தலைவர்களுக்கு கிடையாது. ஒரு நாடு, நாட்டு அதிகாரம் விவசாயி கடனை தள்ளுபடி செய்கிறேங்குது. விவசாயி ஏன்டா கடனாளி ஆனான்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டேங்குது. ஒரு நாட்டில் விவசாயியே கடனாளி ஆயிட்டான்னா அப்புறம் நாடு அது பிச்சைக்கார நாடுன்னு தானே அர்த்தம். ஒரு நாட்டில் விவசாயி வாழ்றான் வளர்றான்னா அந்த நாடு வாழுது வளருது. ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாம சாகுறான்னா இன்னைக்கு சாகுறான் உனக்கு செய்தி, நாளைக்கு நீ சோறு இல்லாம சாவாங்கிறது முன்னறிவிப்பு, எச்சரிக்கை. இதை கூட அறிந்து கொள்ள முடியாதா உனக்கு? இந்த ஆபத்தை உணர முடியாதா? நாளைக்கு என்ன நடக்கும்னு உன்னால கணிக்க முடியலையா? கணித்தார் ஒருத்தர், கணித்தார். பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தலில் அடைத்து விற்பார்கள். விளை நிலங்களை எல்லாம் இந்த மக்கள் வீட்டு மனைகளாக்கி விற்பார்கள். புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மனிதர்கள் வீடு கட்டி வாழ்வார்கள் என்று அன்னைக்கே கணித்து சொன்னார் காலஞானி நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். அன்னைக்கு அவர் பேசும்போது நீ உனக்கு பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சிருக்கும், நம்ப மறுத்திருப்ப. இன்னைக்கு அதெல்லாம் நடந்துருச்சு. அப்படிதான் நானும் சொல்றேன். இந்த நாடு சுடுகாடாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. மலை மணலை எல்லாம் அள்ளி வித்தால் நாடு பாலைவனமாயிரும். மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த உயிரும் வாழ முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். நீங்கள் பனை மரம் பாலைவன பயிர் அல்ல, ஆனால் வறண்ட நிலத்தில் வந்துடும். ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி வாழும். அதுக்கு பக்க வேர்கள் கிடையாது, ஒரே வேர் தான், ஆணி வேர். கீழே போய் உறிஞ்சி வாழும். அந்த பனை கழுத்து முறிஞ்சு சாகுதென்றால் ஆயிரம் அடிக்கு கீழே தண்ணி இல்லை என்று பொருள். ஆயிரம் அடிக்கு கீழே, ஆயிரம் அடிக்கு கீழே தண்ணி இல்லை என்றால் இந்த மரங்கள் எல்லாம் எவ்வளவு வேற இருக்கும்?
மற்ற செடி கொடி எல்லாம் எப்படி? மற்ற உயிரினங்களுக்கான நீர் எப்படி? அதை பற்றி சிந்திக்காத மனிதன் வாழ்ந்து பயனில்லை. அதை புரிந்து கொண்டு என் அன்பு மக்கள், என் அருமை தம்பி தங்கைகள், மறுபடியும் மறுபடியும் அந்த தவறை செய்யாதீங்க. ஒரு தடவை செய்வது தவறு, மறுபடியும் மறுபடியும் அந்த தவறை செய்வது வந்து பெருங்கொடுமை, பெருங்கொடுமை. நீங்கள் திட்டமிட்டு இந்த மண்ணை மக்களை அழிக்கிறீர்கள், அடிமைப்படுத்துகிறீர்கள், அநீதி செய்பவனுக்கே துணை நிற்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் ஊழல் லஞ்சம்னு, உங்களுக்கு தெரியும் கமிஷன் வாங்காமல் எந்த வேலையும் நடக்காது என்று. ஆனால் அந்த அதை அவர்களுக்குத்தான், அவர்கள் கைகளுக்குத்தான் நீங்கள் வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்துகிறீர்கள். அவர்களால் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது, எந்த நல்லதையும் செய்ய மாட்டார்கள் என்று தெரியுது. ஆனால் அவர்களுக்குத்தான் நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள். உங்களுக்கு கூட்டமா நின்று எல்லாரும் சொன்னால் அது உண்மை போலப்படுகிறது. அதுக்குத்தான் புத்தன் சொல்லுகிறான், பத்து லட்சம் பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உண்மை என்று சொன்னாலும் அது உண்மை ஆகாதராங்கிறான். ஆனால் நீங்கள் அந்த பொய்யை உண்மை என்று நம்பி வாக்கு செலுத்துகிறீர்கள். ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், வந்துருச்சா? இதை தவிர ஐயா ஸ்டாலினும் தம்பி உதயநிதியும் ஏதாவது பேசி பார்த்திருக்கீங்களா? இந்த மூணாண்டு கால ஆட்சியில் இப்போ இந்த தேர்தல் பரப்புரையில் ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பேசுகிறார்கள். வேற ஏதாவது இல்லைன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து தவந்து போனார், முட்டிக்கால் போட்டார், மண்டிட்டார், படுத்தார், தூங்குனார். இதை தவிர வேற தம்பி உதயநிதி படுக்கிறதுலேயே இருக்கா. அப்படி அங்கே போனா படுத்துறார், இங்கே போனா படுத்துறார், இங்கே போனா படுத்துறார், அமித்ஷா பார்த்தா படுத்துறார். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் தாத்தா கருணாநிதி கட்சியை ஆரம்பித்து கொள்கையை வகுத்து கோட்பாட்டை உருவாக்கி கொடியை வடிவமைச்சு சின்னத்தை வாங்கி அப்படி வந்த கட்சியா? அது பேரறிஞர் என்ற பெருந்தகை உருவாக்கின கட்சி. அவரோடு சேர்ந்து பல நூறு அறிஞர்கள் போராடி வளர்த்த கட்சி. அவர் கெடுவாய்ப்பாக அவர் இறந்து போக கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம், பதவி அப்படியே உங்ககிட்ட வந்துருச்சு. அதை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு பரம்பரையை மூணு தலைமுறையை வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க. அப்படித்தானே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் கட்சி ஆரம்பிச்சாரா என்ன? இல்லை, அது எம்ஜிஆருங்கிற புகழ்பெற்ற ஒரு ஒரு ஒருவரால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அவர் வளர்த்தார். அதுக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா தொடர்ந்தார்கள். பிறகு அம்மா சசிகலா அவர்கள் எடுத்து ஐயா எடப்பாடிட்ட கட்சி, ஆட்சி, கொடி, சின்னம் அப்படியே கொடுத்துட்டாங்க. நீங்களும் பெரிய தலைவர்கள் போல அப்படியே இந்த அண்ணாமலைங்கிற ஒருத்தர் தம்பி, அவர் ஏதோ நட்டு வளர்த்து உரம் போட்டு தண்ணி ஊத்துன மாதிரியே அது பல ஆண்டுகளாக இருக்கு. அடிமை இந்தியாவிலிருந்து அந்த அமைப்புகள் இருக்கு, சங் பரிவார், ஆர்எஸ்எஸ் எல்லாம். அது அப்புறம் பாரதிய ஜனதான்ற அரசியல் கட்சியாக வந்துச்சு. அந்த கட்சியில் பல முறை அதிகாரத்தில் இருந்திருக்கிறாங்க, எதிர்கட்சியாக இருந்திருக்கிறாங்க, பல மாநிலங்களை ஆண்டிருக்காங்க. அதில் நீ ஒரு அந்த கட்டடத்தில் நீ ஒரு ஓரத்தில் இருக்க ஒரு செங்கல் வந்தா அந்த கட்சி இருக்காது அழிச்சு போயிருவேன், நாம் தமிழர் கட்சி அழிச்சு போயிருவேன். என்ன செவத்தில் எழுதியிருக்க எழுத்துன்னு நினைச்சியா? இது இது ஒவ்வொரு மான தமிழனின் உணர்வு தம்பி. ரொம்ப ஆடாத, ரொம்ப ஆடக்கூடாது. என் கட்சி அப்படி கிடையாது. இது நான் என் வே ரத்தத்தை வேர்வையா சிந்தி என் மூச்சை பேச்சாக்கி செத்து போய் போன செத்து போன செத்து போன இன உணர்வு மான உணர்வை ஊட்டி மொழிப்பற்று இனப்பற்றை ஊட்டி எனக்கு இளைய எனக்கும் கீழே இருக்கிற என் தம்பி தங்கைகள், எனக்கும் இளைய என் பிள்ளைகளை திரட்டி இனமானமிக்க தன்மானமிக்க தமிழ் படை கட்டி வர்றேன். இது கோட்டை, இது தமிழ் தேசிய அரசியல் கோட்டை.
மற்றவர்கள் மாதிரி அடுத்தவங்க கட்சியை பிரிச்சுக்கிட்டு வந்து ஒரு கட்சி வச்சுக்கிறது, அப்பன் செத்தவனே முதலமைச்சர் ஆகிறது, கங்காரு குட்டிகள் அல்ல வயிற்றிலே தொங்கிக்கிட்டு வர்றதுக்கு. இது புலிக்குட்டி, புலிக்குட்டி பிறந்து விழுந்தவொடனே வேட்டை கிளம்பும். அப்படிப்பட்ட கூட்டம் இது. இதுகிட்ட வந்து கையா கையான்னு கத்திக்கிட்டு போனால் நான் அமைதியாக இருக்கனால அது அமைதியாக நின்றுச்சு. இல்லைன்னா என்ன ஆகும்? ஆஸ்பத்திரி தான் எல்லாம் இருந்திருக்கணும். இதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனம். அதை காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிது. புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம். என் உடன் பிறந்தார்களே, தலைகீழ் மாற்றம். மேலே இருக்கிறது கீழே வந்துடும், கீழே இருக்கிறது மேலே போயிடும். முச்சந்திலிருந்து கட்சி கத்திக்கிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகள் ஒரு நாள் அதிகாரத்தில் வருவோம். அதிகாரத்தில் ஒருத்தன் இங்கே முச்சந்திலிருந்து கத்துவான், அது நடக்கும். இந்த நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகிற என் உயிர் தங்கை கார்த்திகா அவர்களுக்கு, பொறியாளர் கார்த்திகா அவர்களுக்கு மைக்கு சின்னத்தில் வாக்கு செலுத்தி என் அன்பு உறவுகள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். என் தங்கையின் வெற்றி என்பது தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் வெற்றி, தமிழர்களின் இனமானத்திற்கான வெற்றி. அவள் வெற்றி, நீங்கள் அவளுக்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் நம் மொழியை மீட்கும், நம் மண்ணை காக்கும், நம் மக்களின் நலனை காக்கும், மண்ணை, மலையை, நீரை எல்லாவற்றையும் பாதுகாக்கும். உங்கள் வாக்கு எங்கள் வெற்றிக்கல்ல, வருங்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு வாக்கு செலுத்துங்கள் என் உயிர் சொந்தங்களே. எத்தனையோ தேர்தல்கள், ஆனால் ஒரு மாறுதலும் இல்லை. இதை மாறுதலுக்கான தேர்தலாக எண்ணுங்கள். மாற்றம் என்பது ஒரு சொல்லல்ல, செயல். நாம் எல்லோரும் மாறுவோம், மாற்றுவோம். அதனால்தான் இதை மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்தோம். வெல்ல முடியுமா என்று சொல்லாதீர்கள். எதுவும் சாத்தியத்திலிருந்து பிறந்ததில்லை, தேவையிலிருந்தான் பிறக்கிறது. எங்களின் வெற்றி இந்த நாட்டிற்கு தேவையா தேவையில்லையா என்றுதான் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களெல்லாம் தான் வென்று விட்டார்களே, பலமுறை வென்று சென்று விட்டார்களே. ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். மற்ற கட்சிகள் வெல்வது, கம்யூனிஸ்ட் கட்சி வெல்வது, காங்கிரஸ் கட்சி வெல்வது, திமுக வெல்வது, அதிமுக வெல்வது, பாரதிய ஜனதா வெல்வதெல்லாம் நிகழ்வு, ஒரு நிகழ்வு. ஆனால் என் தங்கை கார்த்திகா நாகப்பட்டினத்தில் வெல்வது என்பது வரலாற்றில் மாபெரும் புரட்சி, மாறுதல். எளிய பிள்ளைகள் எந்த பின்பலமும் வந்தார்கள், எந்த ஊடக ஆதரவும் அவர்களுக்கு இல்லை, அவர்களுக்கென்று அதிகார கட்டமைப்பும் இல்லை, கோடி கோடியாக கட்டுக்கட்டாக பணங்கள் இல்லை, ஓட்டுக்கு நோட்டு கொடுத்து வாங்கவும் இல்லை, யாரோடும் கூட்டணி வைக்கவும் இல்லை. தனித்து நின்றார்கள். உண்மையும் நேர்மையுமாக நின்று உயர்ந்த கோட்பாட்டை மக்களுக்கு முன்பு வைத்து வாக்கை பெற்று வென்று விட்டார்கள் என்ற வரலாற்று பெரும்பதிவு வரும். அதை நாகப்பட்டினத்திலிருந்து நடத்தி காட்டுங்கள். இந்திய பெருநிலம் மட்டுமல்ல, உலகமே திரும்பி பார்க்கும்.
வரலாற்றில் இப்படித்தான் ஒவ்வொரு தேசிய இனங்களும் புரட்சியை முன்னெடுத்திருக்கிறது. புரட்சி என்பது ஒரு தீப்பொறிதான். ஒரு வண்டி நிறைய குப்பை என்றாலும் வண்டி நிறைய அதை கொளுத்த நெருப்பை எடுத்துட்டு போவதில்லை. ஒரு தீப்பெட்டி ஒரு தீக்குச்சி தான். அதில் தான் புரட்சி வருகிறது. என் அரும் மக்களே, என் அருமை தம்பி தங்கைகளே, ஒரு தீப்பெட்டி நிறைய தீக்குச்சிகள் இருந்தது. எல்லாவற்றையும் கொளுத்தி எது முன்னாடி இருக்கிற தீபத்தை ஏற்றுவதுதான் உங்கள் நோக்கம். கொளுத்தி கொளுத்தி பார்த்தீர்கள், தீபத்தை ஏற்ற முடியவில்லை. கடைசி குச்சி இப்போ உங்கள்கிட்ட கடைசி குச்சி தீப்பெட்டி இருக்கு, கடைசியாக ஒரு குச்சி இருக்கு. எவ்வளவு பொறுப்புணர்வோடும் கடமையோடும் கவனமாக இந்த தீ குச்சியை பொருத்தி அந்த தீபத்தை ஏற்றுவீர்களோ அப்படி இந்த தேர்தலில் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் வாக்கு செலுத்தணும். ஒருவன் ஒரு கட்டிட மேலாளர், கட்டிட பொறியாளர், ஒரு பெரும் முதலாளிகிட்ட ரொம்ப நாளாக வேலை செஞ்சார். அவர் வேலையை விட்டு போறேன்னு முடிவெடுத்தார். சரி, போறதுக்குள்ள இன்னொரு கட்டடம் கட்டி கொடுத்துட்டு போங்கன்னார். கட்டினார், ஒரு வீடு கட்டினார். கட்டிட்டு கட்டிட்ட வீடுன்னு சாவியை இவர்கிட்ட கொடுத்தார். இவர் அவர்கிட்ட கொடுத்தார். ரொம்ப நாளாக நீங்கள் எனக்கு விசுவாசமாக இருந்தீங்க, உழைச்சிங்க, அதுக்கு இந்த பரிசுன்னு. அந்த ஆள் அப்போ தான் தெரிஞ்சிச்சு, சரி எனக்கு கொடுக்க போகிறான்னு தெரியாத யாருக்கும் நினச்சி சரியாக கட்டாமல் காமா சோமான்னு கட்டிட்டேன், செங்கலை சரியாக கணக்கில், சிமெண்டை சரியாக கணக்கில், கம்பியை சரியாக வைக்கல, சுமாராக கட்டிட்டேனே, ஆறு ஏழு மாதத்தில் இடிஞ்சு விழுகிற மாதிரி கட்டிட்டேனே அப்படின்னு. அப்படித்தான் நீங்கள் இந்த ஆறு ஏழு மாதத்தில் இடிஞ்சு விழுகிற மாதிரி கட்டுறான் பாருங்க, அவனுக்கிட்டே நாட்டை கொடுத்துருவீங்க. ஐயோ, நாங்கள் வெல்வது என்பது எங்கள் நலனுக்காக இல்லை. நாங்கள் வெல்லணும் நினைக்கிறது எதிர்கால என் பிள்ளைகள் சரியான கல்வி, சரியான மருத்துவம், நல்ல குடிநீர் பெற்று படித்த கல்விக்கேற்ற வேலையை பெற்று பெருமையோடு வாழணும். அவன் காலத்திலேயாவது நாங்கள் இந்த வெயிலில் நானும் என் தங்கையும் முச்சந்தியில் என் உறவுகளும் நிற்பது போல அவர்களும் ஒரு நாள் இப்படி வீதியில் நிற்காமல் அவர்கள் வாழ்க்கையை மகிழ்வாக வாழணுங்கிற கனவில்தான் இந்த அண்ணன் தங்கைகளெல்லாம் நாங்கள் இப்படி கத்தி கொண்டு நிற்கிறோம். என் அன்பு உறவுகளே, உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எளிய பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி. புரட்சி எப்போதும் வெல்லும், எங்கள் வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நாம் தமிழர்.